Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. H D F C Bank லிமிடெடோட subsidiary நிறுவனம் தான் H D F C A M C நிறுவனம். இந்த நிறுவனம் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி போனஸ் அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட் என்ன, இந்த போனஸ் அறிவிப்பு மூலிமா இன்வெஸ்டர் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சில முக்கியமான தகவல்கள் என்னென்ன, இதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். H D F C Bank Limited one of the private bank லிமிடெட்னு சொல்லலாம். H D F C பேங்க்கோட சப்சிடரி நிறுவனம் தான் H D F C Asset Management Company Limited. H D F C Asset Management Company Limited Friday அன்னைக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது one point two two percentage வரைக்கும் டவுனு, ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. H D F C Bank H D F C A M C நிறுவனத்தில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு பர்சன்டேஜ் வந்து ஹோல்டிங் வந்து வச்சுருக்காங்க. H D F C A M C நிறுவனம் அவங்களுடைய முதலீட்டாளருக்கு ஒன் is one என்ற விகிதத்தில் வந்து போனஸ் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. இதுக்கு முன்னாடி டிவிடெண்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் இப்போதான் முதல் முறையாக போனஸ் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த போனஸ் அறிவிப்பு மூலிமா நம்மள மாதிரி இன்வெஸ்டர் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சில முக்கியமான தகவல்கள் என்னென்னு பார்க்கலாம். H D F C A M C நிறுவனம் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி போனஸ் பங்குகளை வந்து கொடுக்க போறதா ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. இதன் மூலம் இன்வெஸ்டருக்கு ஒன் is one என்ற விகிதத்துல வந்து போனஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு ஷேர் இருந்துச்சுன்னா ஒரு ஷேர் வந்து போனஸா வந்து தரப்போறாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட் வந்து நவம்பர் இருபத்தாறு. நவம்பர் இருபத்தாறு முன்னாடியே உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்ல H D F C A M C share இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த போனஸ்க்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. இந்த நிறுவனத்தோட குரோத் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்துல கம்பவுண்ட் சேல்ஸ் குரோத்து இருபத்தாறு பர்சன்டேஜும் ப்ராஃபிட் குரோத்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜும் சிஏஜிஆர் குரோத்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஈக்விட்டி மூலிமா பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்துல முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் எஃப்ஐஐ ஹோல்டிங்கும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் எஃப்ஐஐ ஹோல்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது இல்லாமல் H D F C A M C நிறுவனம் இன்வெஸ்டாருக்கு இது வரைக்கும் டிவிடெண்டாக முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. போனஸுக்காக இந்த ஷேரை வாங்கணும்னு நினச்சிக்கலாம் உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் செபி ரிஜிஸ்டர் அனலைஸ் கிடையாது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.